All welcome to Riya Talks. யாரெல்லாம் வரப்போகிற சனி பெயர்ச்சிக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? சனினாலே வந்து எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது இல்லையா? அப்படிப்பட்ட சனீஸ்வரனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்களே, ஸோ அதனால் நம்ம வந்து பொங்கு சனியாக மாற்றிய வந்து ஒரு கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோயில் பார்த்திங்கன்னா திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற கோயில். சூரியனார் பார்த்திங்கன்னா இங்கே வந்து வரம் வாங்கி போனதுனால இந்த சுவாமிக்கு அக்னீஸ்வரர்னு ஒரு பேர் இருக்குங்க. இந்த தலத்தில் இருக்கிற ஈஸ்வரன் அக்னீஸ்வரன் தான் அழைக்கப்படுறாரு. சனீஸ்வரரும் இங்கே தவம் இருந்து வழிபட்டதுனால பொங்கு சனீஸ்வரராக மாற்றிய திருத்தலம்ங்கிற பெருமையும் இங்கே தான் இருக்குது. சூரியனோட வெப்பத்தை யாரால தான் தாங்க முடியும்? அவங்களோட மனைவி உஷாவாலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த உஷ்ணத்தை தாங்க முடியல. பக்கத்தில் நெருங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறமா நிழலாக இருக்கிற சாயாதேவிங்கிற இன்னொரு பெண்ணையும் வந்து சூரியனாருக்கு மணம் செய்து வைக்கிறாங்க. அவங்களாலேயும் அந்த வெப்பத்தை வந்து தாங்க முடியல. இதனால் சூரியனார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நொந்து போகிறாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற இந்த திருத்தலத்துக்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு பார்த்திங்கன்னா அவர் சூரியனார் உஷா அப்படிங்கிறவங்களுக்கு யமதர்மர் அப்படிங்கிறவங்களும் சூரியனாருக்கும் சாயாதேவிக்கும் சனீஸ்வரன் அப்படிங்கிற மகனும் வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிறாங்க. நவகிரகங்களில் ஒரு கிரகமாகவே சனீஸ்வரர் ஆகிடுறாரு. ஆனாலும் அவருக்கு ஒரு வருத்தம், நம்மளை பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா காட்டின வழிப்படியே இவரும் வந்து திருக்கொள்ளிக்காட்டில் வந்து தவம் இருக்கிறாரு, சிவ பூஜை செய்கிறாரு. இந்த பூஜையோட பலனாக சிவனோட அருளை பெற்று பொங்கு சனியாக மாற்றி இருக்காங்க இவரை. இங்கே இருக்க சனீஸ்வரன் கூட அக்னி பிளம்பாக காட்சி தராரு அப்படின்னு தான் கூறுறாங்க. இந்த கோயில் திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டிக்கு போகிற வழியில் 22 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற இடம் இருக்குது. இங்கே சிவனாருடைய நாமம் அக்னீஸ்வரர். முக்கியமாக பொங்கு சனி பகவான் தனிச்சந்நிதியில் இங்கே கைகளில் கலப்பை, காகத்தோட சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி, அபயவர முத்திரைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சு காட்சி தராரு. இன்னொரு சிறப்பு, சனீஸ்வரருக்கு அருகில் தனிச்சந்நிதியில் மகாலட்சுமி தாயாரும் குடிகொண்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுனால சீரும் சிறப்பும் ஐஸ்வர்ய கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கிரகதோஷங்கள் எல்லாமே விலகிடும். ஸோ இங்கே ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து எள் தீபம் ஏற்றி பொங்கு சனியாக மாற்றின அந்த சனி பகவானை பிரார்த்தனை செய்கிறது மூலமாக நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தல வரலாறு பார்த்திங்கன்னா மக்கள் வழக்கில் வந்து கள்ளிக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. கொல்லி அப்படின்னா நெருப்பு, அக்னி வழிபட்ட தலம், அதனால் கொல்லிக்காடு அப்படின்னு பேர் பெற்றது. இந்த தலம் தேவாரத்தில் இறைவன் யானையை உரித்த செயல் குறிப்பிடுவதால் மக்கள் ஒரு காலத்தில் இந்த கோயிலை கரி உரித்த நாயனார் கோயில் அப்படின்னும் அழைத்து வந்ததாக சொல்கிறாங்க. தேவார பாடல் பெற்ற காவிரியின் தென்கரை தலங்களில் குறிப்பிடத்தக்க பெருமை வாய்ந்த திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிறது இந்த தலம். திருநெல்லிக்காவல், திருத்தங்கூர், கோட்டூர், திருவண்டுதுறை ஆகிய தலங்கள் நடுவே இது அமைஞ்சிருக்கு. மூர்த்தி, தலம், தீர்த்தம் அப்படின்னு 3 சிறப்பு அம்சங்களையும் இந்த தலத்து இறைவன் வந்து இருக்கார். சனி தோஷம் போக்குவதிலையும் திருநள்ளாறை விடவும் இந்த தலம் வந்து சிறப்பு பெற்றதுன்னு சொல்கிறாங்க. சனி பகவானால் உண்டாகும் அனைத்து தோஷங்களும் இந்த தலத்திற்கு போய் வந்தால் உடனடியாக நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் கிடையாது. மேற்கு நோக்கி ஒரே ஒரு நுழைவாயில் மட்டுமே இருக்குது. இங்கே நுழைஞ்சதும் வெளிப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம், பலிபீடம், நந்தி, அதை தாண்டி உள்வாயில் வழியாக போனால் இறைவனோட சந்நிதி மேற்கு நோக்கி இருக்கும். அக்னி தேவன் வழிபட்ட தலம், அதனால் திருக்கொள்ளிக்காடு அக்னி தேவன் வழிபட்ட இறைவன் அக்னீஸ்வரர் அப்படின்னும் பேர் வழங்கப்படுது இல்லையா. இறைவனுக்கு உள்ள மற்றும் ஒரு பெயர் தீவண்ணநாதர் அப்படிங்கிற பெயருக்கு ஏற்றாற் போலவே இங்கே இருக்க இறைவனோட மேனி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட் கலரில் படர்ந்த நிலையில் மாதிரி காணப்படுதான். இறைவன் சந்நிதிக்கு முன்னாடி இடப்பக்கத்தில் இறைவி வந்து பஞ்சினும் மெல்லடியம்மை அப்படிங்கிறவங்களோட சந்நிதியும் வந்து அமைஞ்சிருக்கு. மூலவர் கருவறையின் கோஷ்டங்களில் பிரம்மா, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, விநாயகர், துர்கை அவங்களும் இருக்காங்க. லிங்கோத்பவருக்கு இருபுறமும் பிரம்மாவும் விஷ்ணுவும் நின்ற கோலத்தில் வந்து இருக்காங்க. இங்குள்ள முருகன் மற்ற கோயிலில் போல இல்லாமல் கையில் வில் ஏந்திய தனுசு சுப்பிரமணியமாக அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்தில் தலமரமாக கோவிலுக்கு எதிரில் உள்ள வன்னியும் தீர்த்தமாக கோயிலுக்கு எதிரில் உள்ள குளமும் இருக்குது. மேற்கு வெளி பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் கிழக்கு நோக்கிய சனி பகவான் சந்நிதி தனி விமானம் தனி மண்டபத்துடன் இருக்குது. மகாலட்சுமி சந்நிதிக்கு அருகில் சனி பகவான் சந்நிதி அமைந்திருப்பது இந்த தலத்தோட மிக சிறந்த சிறப்பம்சம். திருநள்ளாற்றை தவிர்த்து பார்த்தால் சனீஸ்வர பகவானுக்கு இந்த தலத்தில் தான் விசேஷம். நலன் இந்த தலத்தில் சனீஸ்வரரை வழிபட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புரூரவாஸ் அப்படிங்கிற சக்கரவர்த்திக்கு ஏற்பட்ட சனி தோஷத்தை நீக்கி அருளிய மூர்த்தியும் இங்குள்ள சனி பகவான் தான். சனி பகவான் இந்த தலத்தில் அனுக்கிரக மூர்த்தியாக பொங்கு சனியாக காட்சி அளிப்பதால் அவர் அருள் வேண்டி பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வராங்க. நவகிரகங்களில் பொதுவாக வக்ரகதியில் ஒன்றுமே பாராமல் காட்சி தருவாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் பாவடிவில் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்த வண்ணம் வந்து காட்சி தராங்க. நாம் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே இந்த தலத்தை இறைவன் அழித்து விடுவதால் இந்த தலத்தில் நவகிரகங்களுக்கு வேலை இல்லை. சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சனி தோஷம் போக்குவதில் திருநள்ளாறை விடவும் இந்த தலம் சிறப்பு. சோழ மன்னன் ஒருவனுக்கு சனி தோஷமும் இவங்க ஒரு விலக்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மூலவர் சிவலிங்க திருமேனி சற்று சிவந்த நிறமாக இருக்கிறது. இந்த தலத்து இறைவன் அருளால் சனி தோஷம் நீங்க பெற திரிபுவன சக்கரவர்த்தி தானமாக தந்த 120 ஏக்கர் நஞ்சை கோயிலை சுற்றி உள்ளது. இன்றைக்கும் இந்த கோயில் நிர்வாகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த கோயில் தமிழ்நாட்டில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து 15 கிலோமீட்டரும், திருத்துறைப்பூண்டி திருவாரூர் ரயில் மார்க்கத்திலிருந்து ஆலட்டம்பாடி அப்படிங்கிற ரயில் நிலையத்திலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் இருக்குது. திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 4 கிலோமீட்டர் போனால் முதல்ல திருநெல்லிக்காவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருத்தீங்கூர், அப்புறம் தலமும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 கிலோமீட்டர் போனால் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற தலத்தை அடையலாம். இந்த தலத்துக்கு போகிறதுக்கு மினி பஸ்ஸு, ஆட்டோ வசதியெலாம் இருக்கா. தினந்தோறும் காலை 7 மணி முதல் 11:30 மணி வரையிலும், ஈவினிங் 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் இந்த கோயில் வந்து திறந்திருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு உங்களால் முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.